ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் அவ்வா சொல்லி தந்தது பனா red banana juice, no ice and no sugar. அதுக்கு நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு பனானாலாம் கட் பண்ணுங்க, அப்புறமா நம்ம பார்க்கலாம். நல்லா கட் பண்ணிங்க. கட் பண்ணிட்டு உங்களுக்கு பசங்களும் கிமியா டேட்ஸு சூப்பராக இருக்கும். அதை வச்சு அதுக்கு என்னென்னா அந்த சீடு இருக்குல்ல, டேட் சீடு, அதை எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஜூஸ் போடணும். ஸ்ட்ரைட் ஜூஸ் அது போட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ஹெல்த்தி ஜூஸ் போட்டு பனானா, அப்புறமா டேட்ஸ் போட்டு மிக்சர் மிக்சி போட்டுக்கோங்க. இதான் ரெட் பனானா மில்க். ஆனால் பால் ஆட் பண்ணுங்க. பால் ஆட் பண்ணிட்டு போய் மிக்சியில் பண்ணிக்கோங்க. மிக்சர் இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிட்டு மிக்சியில் பண்ணிட்டு ஆன் பண்ணி இப்போது ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா குடிக்கலாம். டெய் ஹெல்த்தியாக இருக்கும். டெய்லி யூஸ் பண்ணிக்கோங்க, ஹெல்த்தியாக இருக்கும். வீடியோவில் உங்கள் பார்க்குறேன். பாய்.